வாழ்வில் திருப்பம் தரும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன். பிரம்மனின் விருப்பத்திற்கேற்ப இறைவன் பூமியில் சுயம்புவாக முதன் முதலில் தோன்றிய தலம் திருவொற்றியூர். ஒற்றியூர், ஆதிபுரி என்ற பெயர்கள் இதனை உறுதி செய்கின்றன. இங்குள்ள இறைவனின் பெயர் ஆதிபூரீஸ்வரர் என்பதாகும். பல்லவர் காலத்தில் செங்கற்தளியாக இருந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கற்றளியாக எழுப்பப்பட்டது. இறைவனின் கருவறை கஜபிருஷ்ட வடிவில் இருப்பது பல்லவர் காலம் என்பதை உறுதி செய்கிறது. தொண்டை நாட்டின் 32 தேவார தலங்களுள் ஒன்றான இத்திருக்கோவில் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற காட்சியளிக்கிறது. சிவபெருமானை வழிபட பிரம்மன், விஷ்ணு, வாசுகி மூவரும் கடுந்தவம் இருந்து வரம் பெற்றனர். அதன் பயனால் ஆண்டுதோறும் மூவரும் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி 3 நாட்கள் இத்தல இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம். வாவியெல்லாம் தீர்த்தம், மணலெல்லாம் சிவலிங்கம் என பட்டினத்தார் இந்த தலத்தை புகழ்கின்றார். ஆலய அமைப்பு தொண்டை.